கலந்து உருவாக அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோர் விடுதலை அடையவும், பார்வையற்றோர் பார்வை பெற என முழக்கப்படவும், ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்பப்படவும், ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழக்கமிட்டு அறிவிக்கவும் அவர் என்னை அனுப்பியுள்ளார். பின்னர்.
மே ஒன்று மே ஒன்றுக்கும் எங்கள் பாட்டன் பெரும்பாட்டன் சிங்காரவேலர் அவர்களுக்கும் மான ஒரு நாளில் இந்த தலைமை நிலைய அலுவலகத்தை திறக்கிறதுல நாங்கள் பெரும் மகிழ்ச்சியும் உவகையும் கொள்கிறோம். ஏன்னா வரலாற்றை தேடி திரிகின்ற ஒரு கூட்டமாக பரதவ மக்கள் மாறி போயிருக்கிறோம். வரலாற்றை தெரிந்து கொள்ளாத இனம் வாழாது என்கிற சொல்வது போல வரலாற்றை தேடி ஓடிய கூட்டமாக இன்னைக்கு பாண்டிய மன்னர்களுடைய கடைசி வாரிசாக இருக்கக்கூடிய கடலோடி மக்கள் பரதவ மக்கள் அப்படிங்கிறதுக்கான ஆகப்பெரும் ஆதாரமாக எங்களுடைய மன்னர் பெரும்பாட்டனார் பாண்டியாபதி தேர்மாறன் அவர்கள் இருந்திருக்கிறாங்க. அவர்களுடைய இந்திய சுதந்திர போராட்ட வீரர் அப்படின்னு பறைசாற்றப்பட வேண்டிய ஒரு மனிதர் இன்றைக்கு மறைக்கப்பட்ட வரலாறாக, மறைக்கப்பட்ட வாழ்வியல் மன்னனாக இருக்கிறது பெரிய ஒரு வருத்தத்தை அளிக்குது. அதே போன்று நாகப்பட்டினத்தை கொண்ட வர்ணகுலகாத்தான் என்கக்கூடிய இந்திய சுதந்திரத்துக்கான முதல் அடித்தளத்தை வித்திட்ட மன்னருடைய வரலாறும் மறைக்கப்பட்டிருக்கு. கடலோர மக்கள் எங்களுடைய வரலாற்றை தெரிந்து கொண்டு தேடி தேடி எங்களுடைய முன்னோர்களுடைய படைப்பை உருவாக்குறோம். அதுவும் குறிப்பாக இந்த முத்து நகரமான தூத்துக்குடி பரதவர்களுடைய பாண்டியர்களுடைய நிலப்பரப்பாக பெரிதும் இந்த மண் முழுக்க, இந்த தென்னகம் முழுக்க ஆளப்பட்ட எங்களுடைய மக்களுடைய வாழ்க்கை வரலாறு சுருங்கிட்டுது. அதை தொடர்ந்து இந்த மக்களுக்கு நாங்கள் தெரியப்படுத்த வேண்டும் என்ற முகத்தான் இந்த பாண்டியாபதியினுடைய தலைமை ஒரு குழுவாக உருவாக்கப்பட்டு அது அமைப்பாக மாறி இன்னைக்கு ஒரு பரதவர்க்கான ஒரு தலைமை மையமாக தூத்துக்குடி மாநகரில் இன்னைக்கு துவங்கியிருக்கிறோம். மே ஒன்று தொழிலாளர் தினம், உழைப்புக்கென்றே பெயர் பெற்ற மக்கள் கடலோடி மக்கள், பரதவ மக்கள். அந்த நாளான இன்னைக்கு இந்த தலைமை நிலையத்தை திறக்கிறதுல எங்கள் மக்கள் இந்த இடத்துக்கு வந்து பார்க்கும்போது நாங்கள் எவ்வளோ பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க தொல்குடிகள் அப்படின்னு தெரிந்து கொள்ளவும், தங்களுடைய வரலாற்றை தேடுகின்ற இனத்திற்கான ஒரு அடையாள பொருளாக இந்த தலைமை நிலையம் அமையும் என்கிற ஒரு ஆற்றாமையோடு திறந்திருக்கிறோம். உங்க எல்லாருக்கும் இந்த நேரத்துல மிகப்பெரிய ஒரு வேண்டுதலையும் வைக்கிறோம். எங்களுடைய வரலாற்றை கடத்துங்கள், அடுத்தடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற எங்களுடைய எண்ணத்தை பறைசாற்றுங்க. குறிப்பா கடலோர மக்களுக்கான பிரச்சனைகள்னு பல ஆண்டு காலமாக நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இவ்வளோ பெரிய ஒரு மன்னன், இந்த மண்ணை கட்டி ஆண்ட மன்னன், அவருடைய மணிமண்டபத்தை அமைச்சு கொடுங்கன்னு பல்வேறு கோரிக்கைகள் வச்சிருக்கோம். பரதவர்னா யார் அப்படின்னு இந்த அரசாங்கத்துக்கு இது வரைக்கும் தெரியல. எங்களுக்கான சாதி சான்றிதழ் மீனவர் அப்படின்ற சொல்லாடல்ல வழங்கப்படுது, பட்டினவர்ன்ற சொல்லாடல்ல வழங்கப்படுது. உண்மையிலே பரதவர் அப்படின்ற ஒரு அரசாணை வெளியிடுங்க, இந்த குடிகள்லாம் சேர்ந்துதான் பரதவர் என்ற சொல்லி இவங்கதெல்லாம் நெய்தல் நில மக்கள்னு ஒரு அறிவிப்பை கொடுங்கன்னு பல நூறாண்டுகளாக போராடி கொண்டே இருக்கிறோம். அதுக்கான ஒரு விடையும் தமிழக அரசும் சரி, இந்திய அரசும் சரி எங்களை ஆஹ் இதுவரைக்கும் ஒரு ம இந்த மண்ணினுடைய தொல்குடிகளாக அறிவிக்க ஏன் மறுக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. இன்னொரு பக்கம் ஆஹ் ஆட்சிக்கு வரக்கூடிய அல்லது ஆட்சிக்கு வந்த கட்சிகள் எல்லாரும் எங்களை பார்த்து நாங்க வந்தா உங்களை பழங்குடியின மக்கள் பட்டியலில் சேர்க்கிறோம்னு ஒவ்வொரு தேர்தலும் அறிவிப்பு வெளியிடுறாங்க.
ஆனா அது வெறும் அறிவிப்பாவே, வெற்று காகிதத்தில் எழுதப்பட்ட எழுத்தாவே இது வரைக்கும் கடந்து போயிட்டு இருக்கு. அதுபோடு மட்டும் இல்லாமல் எங்களை பரதவர்னு நீங்க சொல்லிட்டீங்கனாலே நாங்க பழங்குடியின மக்களாக வந்துருவோம். புறநானூறு காலம் தொட்டு, தொல்காப்பியம் காலம் தொட்டு, நால்வகை நிலங்கள் இருந்த காலம் தொட்டு நெய்தல் குடிகளை வரையறுக்கப்பட்ட சொல் பரதவ குடிகள். அந்த பரதவர்கள்ல நாங்க என்னென்ன பிரிவு வேலை செஞ்சோம் அப்படிங்கிறதுக்கான எல்லா ஆதாரமும் எங்கள்கிட்ட இருக்கு. இருந்த போதிலும் இந்த மண்ணுல ஒதுக்கப்பட்ட ஒரு மக்களாக, இந்த மண்ணு முழுமைக்கும் ஆண்ட ஒரு தொல்குடி மக்கள் இன்னைக்கு சொந்த நிலத்துக்கு பட்டா இல்லாத மக்களாக, கடற்கரையோர நிலங்கள் கூட சொந்தம் இல்லாத மக்களாக வாழ்றது ஒரு பெரிய வருத்தத்துக்குரியதா இருக்கிறதுனால எங்களை நாங்களே புதுப்பித்துக் கொள்வதாக, எங்கள் வரலாற்றை நாங்களே தேடிக்கொள்வதாக, எங்களை கண்டுகொள்ளாத அரசிற்கு நாங்கள் இருக்கிறோம் என்பதை காண்ப காண்பிப்பதற்காக இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். அதோடு மட்டும் இல்லாமல் இது ஒரு சிறப்புமையாகவும் நாங்கள் கருதுறோம். இந்த நேரத்திலாவது எங்களை பரதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் அங்கீகரித்து அரசாணை வெளியிடுவதோடு மட்டுமல்லாம இந்த தொல்குடி மக்களை பழங்குடியின மக்கள் பட்டியலில் சேர்த்து எங்களுக்கான நலத்திட்டங்களா இருக்கட்டும், உரிமைகளா இருக்கட்டும், நிலம் கடல் சார்ந்த உரிமைகளா இருக்கட்டும் எல்லாம் வழங்கப்படணும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்றோம். வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா நீங்க கேட்கலாம். மிக குறிப்பான ஒரு கோரிக்கை, எங்களுடைய பாண்டியாபதி மன்னனுக்கான மணி மண்டபம் இந்த தூத்துக்குடி மண்ணில் அமைக்கப்படணும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கோரிக்கை. அவருடைய அந்த உடல் அடக்கம் செய்யப்பட்ட நினைவிடம் இருக்கிற இடத்த நீங்க போய் ஒரு தடவை பாருங்க. இந்த பாண்டிய மன்னர்களுடைய ஒரு கடைசி மன்னன் என்று சொல்லக்கூடிய, மன்னராக இருந்த காலகட்டத்தில் கடைசி மன்னர் என்று சொல்லக்கூடியவருடைய நினைவிடம் எங்க இருக்கு அப்படின்னு பாருங்க. அரசாங்கம் ஏன் இதுல இவ்வளவு உள்ளீட்டான வேலையை செய்யுது அப்படின்னு புரியல. அவங்களுக்கான நினைவிடத்தை முழுமையாக அரசே கையில் எடுத்து அவங்களுக்கான மணிமண்டபம் கட்டி அவங்களுக்கு நான் உரிய மரியாதையை செலுத்தணும் அப்படின்னு இந்த நேரத்தில் கேட்டுக்கிறோம். தமிழக அரசு அவரை இந்திய சுதந்திர போராட்ட வீரர் என்று அறிவிக்கணும். ஏற்கனவே அப்படிப்பட்ட நபர்களை நாங்கள் அறிவிக்கணும்னு கேட்கிற நிலைமைக்கு இருக்கிறது தான் எங்களுடைய எங்கள் நிலைமைக்கான ஒரு பெரிய ஆதாரமா இருக்கு. வேற ஏதாவது கேள்விகள் இருந்தா நீங்க.
இந்த இந்த மீனவர்களுக்கு வந்து கச்சத்தீவை மீட்கணுங்கிற ஒரே கோரிக்கையாக இருக்குது.
ம்
இது வந்து மீனவர்களுடைய வாழ்வாதாரம்.
ம்
ஆனால் இந்தியா பாகிஸ்தான் ஒரு பிரச்சனையில் வந்து அந்த ஒப்பந்தத்தை வந்து இந்தியா வந்து உடனே ரத்து செய்யறதா சொல்கிறாங்க பிரதமர் வந்து.
ம்
ஆனால் அப்படி ஒரு ரத்து செய்யும் போது இது ஒரு மீனவர்களுடைய வாழ்வாதாரம், இதையும் ரத்து செய்ய முடியுங்களா அவங்களால?
இல்ல, கச்சத்தீவு அப்படிங்கிறது இப்ப இருக்கிற கட்சிகளுடைய பிரதான ஒரு சொல்லாடல். தேர்தல் நேரத்துக்கான ஒரு இந்த சின்ன பிள்ளைங்க வச்சு விளையாடுற பொருள் மாதிரி அந்த கச்சத்தீவை பாக்குறாங்க. கச்சத்தீவு என்பது தமிழக மக்களுடைய சொத்து, ராமநாதபுரம் மன்னருடைய சொத்து. அதை தூக்கி கொடுக்கிற அதிகாரமே இந்திய அரசாங்கத்துக்கு கிடையாது. ஒவ்வொரு முறையும் தேர்தல் வரும்போது பாருங்களேன், எல்லா பிரதான கட்சிகளும் சொல்ற ஒரு காமன் டேர்மா மாறிடுச்சு கச்சத்தீவு மீட்புங்கிறது. ஏன் கொடுத்தீங்கன்ற கேள்விக்கு இல்லை, யாரை கேட்டு கொடுத்தீங்கிற கேள்விக்கும் விடை இல்லை, யாரோட சொத்தை யார் தூக்கி கொடுக்கறதுன்ற கேள்விக்கும் விடை இல்லை. அப்ப இருக்கும்போது கொடுத்தது கொடுத்தது தான் ஒரு பக்கமும், இல்ல கொடுத்தது திருப்பி எடுக்கணும்னு ஒரு பக்கமும், இந்த மாதிரியான சொல்லாடல்கள் தான் போயிட்டு இருக்கே தவிர அது எங்களுடைய உரிமை. இந்த மண்ணுடைய இல்ல சினிமா டயலாக்லாம் சொல்லுவாங்களே, ஒரு பிடி மண்ணை கூட இங்க இருந்து அயலான் கொண்டு போனாங்க விட மாட்டேன். இவ்வளவு பெரிய ஒரு தீவை கொண்டு போயிட்டாங்க. இப்ப அந்த தீவு அதிகமா போனதுனால அந்த ப அந்த பகுதியினுடைய, அதாவது இலங்கையினுடைய கடல் எல்லை அதிகமாயிடுச்சு, தமிழ்நாட்டினுடைய கடல் எல்லை சுருங்கிடுச்சு. இது மட்டும், இந்த மீட்பு மட்டும் அந்த இந்த மீனவ மக்களுடைய பிரச்சனையை தீர்க்குமானா அதுவும் இல்லை.
கச்சத்தீவு மீட்பு என்பது எங்களுடைய உரிமை மீட்பு, எங்களுடைய தாயகத்தினுடைய ஒரு பங்கை வந்து கொடுத்திருக்கிறாங்க, அதை மீட்கணும், அது வந்து கட்டாயம். அதே நேரம் கச்சத்தீவு மீட்பு மட்டும் கடலோர மக்களுடைய பிரச்சனை தீர்த்துடாது. இதை தாண்டி மீன்பிடி முறைமைகள்ல கடலோர பங்கீடுகள்ல பிரச்சனைகள் இருக்கு. இதை இந்திய அரசாங்கம் ஒரு பொருட்டாவே கருதல. இந்த செய்திகளே இந்திய அரசாங்கத்தினுடைய செவிக்கு எப்படி போகுதுன்னே தெரியல. வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு போகுதா? ஏன்னா இலங்கைக்கு போறாங்க, இந்திய நாட்டினுடைய பிரதமர் இலங்கைக்கு போறாங்க, அங்க போய் என்ன பேசுவாங்க? இல்ல அந்த அமைச்சர்களோட சந்திக்கிறாங்க அப்படின்னா என்ன பேசுவாங்க? ஏற்கனவே கடலோர மக்கள் வந்து அங்க பாதிக்கப்பட்டு பிடிக்கப்பட்டு படகுகள் பிடிக்கப்பட்டு ஏன் குண்டடிப்பட்ட மக்கள் கூட அங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கான உரிய சிகிச்சை அல்லது விடுதலை, படகுகள் பறிச்சு வச்சிருக்காங்க. அதுக்கான ஒரு முறையான தீர்வு எட்டப்படவே இல்லை. நீங்க தினசரி செய்தித்தாளை திறந்தீங்க அப்படின்னா நாலு படகு பிடிபட்டது, இருபது மீனவர்கள் பிடிபட்டாங்க, இது ஒரு செய்தியா போயிட்டு இருக்கே தவிர இது இங்க இருக்கிற மக்களும் இந்த மண்ணினுடைய பிரஜைகள் தான், இந்த மக்கள் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் தான்ன்ற பார்வை இந்திய அரசாங்கத்துக்கும் இல்லை, தமிழக அரசாங்கத்துக்கும் இல்லை.
இல்லை, இதுக்கு வந்து கச்சத்தீவை மீட்கணும், இந்த மீனவர் உரிமைக்காக அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரு குழு ஒன்று அமைச்சு இப்போ ஒரு போராட்டங்கள்.
ஒண்ணுமே குழுவெல்லாம் அமைக்கவே தேவையில்லைண்ணே.
ஆ
நீங்க இந்த இந்த குழுக்கள் இது வரைக்கும் தமிழ் நான் தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலையும் சரி அமைக்கப்பட்ட குழுக்கள் செய்த வேலைகளோட பட்டியலை மட்டும் சொல்லுங்களேன். நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். எதற்காக கச்சத்தீவை கொடுத்தீங்க?
இல்லை இல்லை நான் அரசு அமைக்க சொல்லலை மேடம்.
இந்த இல்ல இல்ல இந்த காரணங்கள் எல்லாம் நம்ம தேடவே தேவையில்லை. ஒரு நாடு இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் நடுவுல போட்ட ஒப்பந்தத்தை ரத்து செய்கிற அதிகாரம் மிகுந்த மத்திய அரசு உடனடியாக ஒரு அதிகாரத்தை பிரயோகம் பண்ணி, இல்லைங்க எங்க மக்கள் இதனால பாதிக்கப்படுறாங்க, நான் கச்சத்தீவை மீட்டு இது என் நிலம் கொடுத்தேன், இவ்வளவு நாள் வச்சிருந்துட்டீங்க போதும் கொடுங்கன்னு திருப்பி எடுக்கிறதுல என்ன பிரச்சனை? இதுக்கும் இது நட்பு நாடு, நீங்க சொன்னா அவங்களே கொடுத்துட்டு போற அளவுக்கு தான் இருக்காங்க. பொருளாதாரத்தையும் சரி எல்லாவற்றிற்கும் நம்பி இருக்கக்கூடிய ஒரு நாடுதான் இலங்கை. அவங்கள்ட்ட இருந்து இந்த கச்சத்தீவை மீட்கிறதுல என்ன பிரச்சனை? இது வந்து ஒரு அரசியல் தந்திரமாக அந்த நேரத்துக்கான கையாளக்கூடிய ஒரு பொருளாகத்தான் கச்சத்தீவு பார்க்கப்படுதே தவிர இது நிரந்தர தீர்வு எட்டப்படணும், கடலோர மக்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படணும், இது என் மண்ணினுடைய உரிமை, எங்களுக்கான உரிமை மட்டும் இல்ல தமிழக அரசுக்கான உரிமையும் தான் அந்த நிலம், இது இந்திய அரசு ஒன்றிய அரசுக்கான நிலமும் தான் அந்த நிலம் அப்படிங்கிறத பார்வை குறைஞ்சதுனால தான் இதனுடைய விளைவு இப்படியே இருக்கு. வேற எதுவும் கேள்விகள் இருக்கு? இப்ப புதிதாக ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. கன்னியாகுமரி, சென்னை உள்ளிட்ட பகுதிகளில் கடல்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டம், அதுக்கான ஒப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. இது வந்து இந்த பார்வை எப்படி பார்க்கறதுல, நிலத்துல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறதே தடை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு போராட்டங்கள் எழுந்துள்ள உங்களுக்கு தெரியும். மீத்தேன் எதிர்ப்பு, ஹைட்ரோ கார்பன் எதிர்ப்புன்னு பல்வேறு விவசாய பெருங்குடி மக்கள், கடலோர மக்கள், ஒருங்கிணைந்த தொழிலாளர்கள்னு நிறைய பேர் போராடி வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த தருவாயில கடல்ல ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்தை கொண்டு வராங்க. அது முன்னாடி வந்து சொல்லப்பட்டது மரக்காணத்திலிருந்து நாகப்பட்டினம் வரைக்குமான கடல் பரப்புக்கு ஏற்கனவே ஒப்பந்தம் போடப்பட்டது. அதன் மூலமாக நிலமும் கொடுத்திருந்தாங்க ஓஎன்ஜிசி மற்றும் வேதாந்தா குழுமத்திற்கு. மீண்டும் இப்போ வந்து கன்னியாகுமரி சென்னையும் தான் விடுபட்டு இருந்தது. தூத்துக்குடியிலிருந்து தொடங்கி தூத்துக்குடியினுடைய அடுத்த மாவட்டம் திருநெல்வேலி தொடக்கத்திலிருந்து தொடங்கி கன்னியாகுமரி உள்ளிட்ட இந்த பக்கம் சென்னை பழவேற்காடு உள்ளிட்ட பகுதிகளில் மீண்டும் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு.
இது வன்மையா கண்டிக்கத்தக்க ஒன்று. கடல் சூழியல் அப்படிங்கிறது பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பெட்டகம். பல லட்சக்கணக்கான உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு பெரிய அமைவிடம், ஒரு புவியினுடைய மிகப்பெரிய ஒரு ஒரு கோளத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஷயமாக கடல் இருக்கு. அப்படி ஒரு அனைத்து உயிர்வாழ் மையமா இருக்கக்கூடிய கடலை போயிட்டு நீங்க துளையிடுவோம், ஒரு துளை போடுறீங்க, இந்த இடத்துல ஒரு ட்ரில் போடுறீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு எந்த படகும் வரக்கூடாது, மீன்பிடி வலைகள் மீன் பிடிக்க கூடாது அப்படின்னா நீங்க சிந்திச்சு பாருங்க. பழவேற்காடு தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் எத்தனை அஞ்சு அஞ்சு கிலோமீட்டருக்கு எத்தனை குழாய்கள் பதிக்க போறாங்க. ஓஎன்ஜிசி நிறுவனம் கட தரையில எடுக்கப்பட்ட அளவீட்டுக்கே இவங்களால அதுக்கான உள்ளீட்டு பொருட்களை வெளியில எடுக்க முடியாம திணறிட்டு இருக்கும்போது கடல்ல மீண்டும் ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்தை எப்படி அனுமதிக்கிறாங்க, எப்படி அதுக்கான ஒப்பந்த புள்ளி கோர்றாங்க அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருக்கு. கடற்கரை மக்களை, அந்த கடலையே நம்பி வாழக்கூடிய கடற்கரை மக்களை எந்த கருத்து கேட்பும் நடத்தாம இது போன்ற அனுமதி வழங்குவது ஒரு வல்லாதிக்க நாட்டுல கூட நடக்காது. முதலாளித்துவ நாட்டுல கூட இந்த மாதிரியான ஒரு முறைகள் இருக்காது. ஜனநாயக நாடு என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய இந்த நாட்டுல இந்த மக்களை எந்தவித கருத்து கேட்புக்கும் உட்படாம கடலோர பாதுகாவலர்களா நிற்கக்கூடிய கடலோடி மக்களை ஒரு பக்கமா ஒதுக்கி வச்சுட்டு அந்த மக்களுக்கான பாதிப்பை கொஞ்சம் கூட உணராம இது போன்ற திட்டங்களுக்கு அனுமதி கொடுப்பது வன்மையா கண்டிக்கத்தக்கது. இந்த அமைப்பின் மூலமாக நாங்க பெரும் கண்டனத்தை தெரிவிக்கிறோம். மீண்டும் இந்த திட்டத்தை நீங்க நிறைவேற்றுவீங்கன்னு கடல்ல கால் வச்சீங்க அப்படின்னா கடற்கரை மக்களும் கடல்ல கால் வைக்க தெரியும். நீங்க பயிற்சி எடுத்துக்கிட்டு தான் நீங்க கடற்கரைக்கு வரணும். நாங்க பிறந்ததுல இருந்தே கடல் தண்ணியும் உப்பு காத்தையும் சுவாசிச்ச நாங்க எந்த இடத்துல எவ்வளவு ஆழம் இருக்குன்னு நீங்க இன்ஜினியரை கூட்டு வந்து அளவிடணும். ஜிபிஎஸ் கருவி எக்கோ சவுண்ட்லாம் கொண்டு வரணும். எங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல பார் இருக்கு, எந்த இடத்துல பாசி இருக்கு, எந்த இடத்துல வலை போட முடியும், எந்த இடத்துல வலை போட முடியாது, எந்த இடத்துல எவ்வளவு ஆழம் இருக்கு, எந்த காத்துல எந்த படகு நிற்கும்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும்.